Good morning friends. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பில் வந்து இது வரைக்கும் பகுதி 3 வரைக்கும் நம்ம முடிச்சிட்டோம். அடுத்து இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பகுதி 4. பகுதி 4 தான் இன்றைக்கி நம்ம ஃபுல் டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். இப்போ பகுதி 4 எதை வந்து டிஸ்கஸ் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, அரசு நெறிமுறை கோட்பாடுகளை பற்றி வந்து அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சொல்லுது. அப்போ அரசு நெறிமுறை கோட்பாடுகள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசு தனது திட்டங்கள் அல்லது கொள்கைகளை வகுக்கும் போது எதை வந்து முக்கிய கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை கூறுவது தான் என்னன்னு சொல்றாங்கன்னா அரசு நெறிமுறை கோட்பாடுகள். நெறிமுறைனா என்னன்னு சொல்லுவீங்க? ரெகுலேஷன், நெறிமுறை. இந்த நெறிமுறைக்குள்ள ஒரு வாழ்க்கைனா ஒரு வாழ்க்கைக்கு ஒரு நெறிமுறை இருக்கணும். மனிதன் வந்து கண்ணா முன்னான்னு இருந்துடக்கூடாது. அப்போ அந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. என்னடா வாழ்க்கை வாழ்கிறோம் அப்படின்னு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் ஒரு அரசு வந்து செயல்படுதுன்னா அந்த அரசு சில நெறிமுறைகளுக்கு உட்பட்டு தான் செயல்பட வேண்டும். அப்போ ஒரு அரசானது எதை நோக்கி செல்ல வேண்டும்? ஒரு அரசானது ஒரு மக்கள் நல திட்டத்தையோ அல்லது ஒரு மக்கள் நலனுக்கான கொள்கையோ வகுக்கின்றது என்றால் அக்கொள்கைகள் மற்றும் திட்டங்களை வகுக்கும் போது எவ்வாறு அதை வகுக்க வேண்டும் என்பதை விளக்குவது தான் என்னன்னு சொல்றாங்கன்னா அரசு நெறிமுறை கோட்பாடுகள். இந்த கோட்பாடுகளை வந்து நீங்க கவனத்துல வச்சுக்கோங்க. ஒரு திட்டத்தை கொண்டு வரீங்கன்னா அந்த திட்டம் யாருக்கு உகந்ததாக இருக்க வேண்டும்? மக்களுக்கு உகந்ததாக இருக்க வேண்டும். அப்ப இந்த இடத்துல அரசு நெறிமுறை கோட்பாடு என்பது எதை விளக்குகின்றது என்றால் மக்கள் நலன் அரசை விரும்புகிறது. அப்ப ஒரு அரசு எந்த அரசாக இருக்க வேண்டும் என்றால் மக்கள் நலன் அரசாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றது தான் எதுனா இந்த அரசு நெறிமுறை கோட்பாடுகள். அப்ப சமூக பொருளாதார நீதியை வந்து இது வழங்குகிறது. சமூகத்துல மக்கள் எல்லாரும் இப்படிதான் இருக்கணும், சமமாக இருக்கணும். பொருளாதார ரீதியாக மக்களை எப்படி கொண்டு போகணும்னா ஒரு குறிப்பிட்ட முன்னேற்றத்துல வந்து கொண்டு போகணும். உயர்ந்தவங்க, அதாவது என்னன்னா பணக்காரங்க பணக்காரங்களாகவே இருக்கிறாங்க, ஏழைகள் ஏழைகளாக, இந்த பாகுபாடு இருக்கக்கூடாது. அதான் பொருளாதார நீதின்னு சொல்றது. பொருளாதார நீதின்னு சொன்னோன்னே வளங்களின் பகிர்வு எப்படி இருக்கும்னா சமமா இருக்கணும், இருக்கவங்ககிட்டே போய் சேரக்கூடாது. அப்போ அந்த வளங்களை பகிர்ந்து கொடுக்கணுன்னா எப்படி இருக்கும்னா இல்லாதவனுக்கும் போய் சேர்ற மாதிரி இருக்கணும். அப்போ அதை பற்றி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறது தான் எதுன்னு பார்த்தீங்கன்னா அரசு நெறிமுறை கோட்பாடுகள். அப்போ அந்த அரசு நெறிமுறை கோட்பாடுகள் இந்திய அரசியலமைப்பின் பகுதி 4இல் கூறப்பட்டுள்ளது. சரத்து 36லேருந்து 51 வரைக்கும் இருக்கிறது தான் எதை பற்றி சொல்லுதுன்னா அரசு நெறிமுறை கோட்பாடுகளை பற்றி சொல்லுது.
இப்போ இந்த அரசு நெறிமுறை கோட்பாடுகள் என்ற கொள்கை எதுல இருந்து சேர்க்கப்பட்டது? இப்போ நம்ம அடிப்படை உரிமைகள் பார்த்தோம். இப்போ அந்த அடிப்படை உரிமைகள்னு சொல்லுவோம்னா அதை ஒரு இந்தியா ஒரு அரசியலமைப்புலேருந்து எடுத்து தான் இந்திய அரசியலமைப்பில் சேர்த்தோம். அப்போ அதை எதை பின்பற்றணும்? அமெரிக்க அரசியலமைப்பை பின்பற்றி தான் எதில் கொண்டு வந்து சேர்த்தோம்னா இந்திய அரசியலமைப்பில் சேர்த்தோம். அதே மாதிரி அரசு நெறிமுறை கோட்பாடுகள் எந்த அரசின் வந்து கொள்கைகளை வந்து பின்பற்றணும்னா அயர்லாந்து அரசின் அரசியலமைப்பை பின்பற்றி தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இதை கொண்டு வந்து சேர்த்துருக்கோம். அப்போ இதோட உண்மையான நோக்கம் என்னன்னா பார்த்தீங்கன்னா மக்கள் நல அரசை நிறுவுதல் அப்படிதான் இதோட நோக்கமே. அப்போ அரசு நெறிமுறை கோட்பாடுகள் கொண்டு வரப்பட்டதற்கான நோக்கம் என்னது? மக்கள் நலன் அரசை ஏற்படுத்துதல். அப்ப அம்பேத்கர் அடிப்படை உரிமைகள்ல இருக்கின்ற சரத்து 32 என்னன்னு குறிப்பிடுறாரு? இந்திய அரசியலமைப்பின் ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாரு. சரத்து 32 டாக்டர் அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா இந்திய அரசியலமைப்பின் ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாரு. அதே மாதிரிதான் இந்த இடத்துல அரசு நெறிமுறை கோட்பாடுகளை அம்பேத்கர் என்னன்னு சொல்றாருன்னா ஒரு உன்னதமான பண்பு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாரு. அப்ப இந்த இதுன்னு சொல்றது வந்து ஒரு முக்கியமான விஷயம், இது இல்லைன்னா கொள்கைகள் வந்து கிடையாது அப்படி மாதிரி வந்து என்ன பண்றாருன்னா அம்பேத்கர் வந்து குறிப்பிடுறாரு. இது ஒரு உன்னதமான பண்பு, முக்கியத்துவம் வாய்ந்தது, சிறப்பம்சம். இந்திய அரசியலமைப்புல இது ஒரு சிறப்பம்சம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாருன்னா டாக்டர் BR Ambedkar வந்து குறிப்பிடுறார். அதாவது ஏற்கனவே நம்ம சொல்லணும் பார்த்தோம், soul of the constitution article 32 வந்து யார் சொல்றதுன்னா அம்பேத்கர் சொல்றாரு. அதே மாதிரி இவரும் என்ன இது கிராவில் ஆஸ்டின் என்பவர் என்ன சொல்றாருன்னா இந்திய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள் மற்றும் இந்த அரசு நெறிமுறை கோட்பாடுகளை என்னன்னு சொல்றாருன்னா இந்திய அரசியலமைப்போட மனசாட்சி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறார். யாரு? கிராவில் ஆகஸ்டின். அப்ப அந்த கிராவில் ஆகஸ்டின் என்ன சொல்றாரு? அடிப்படை உரிமை மற்றும் நெறிமுறை கோட்பாடுகள் இது ரெண்டும் இந்திய அரசியலமைப்போட மனசாட்சி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறார். அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் வாஸ்டா இருக்க ஏரியா. இப்போ ஆர்டிகல் எதுலேருந்து பார்க்குறோம்? ஆர்டிகல் 36லேருந்து ஆர்டிகல் 51 வரைக்கும் என்ன இருக்குன்னா இந்த அரசு நெறிமுறை கோட்பாடுகளை பற்றி தான் விளக்குது. அப்போ இந்த அரசு நெறிமுறை கோட்பாடுகளை கண்டினியூவாக படிக்கிறத விட அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு சப்டிவிஷனாக பிரிக்கிறோம், 4 வகைப்பாடாக வந்து பிரிக்கிறோம். அப்படி 4 வகைப்பாடாக பிரிக்கணும்னா நம்மளுக்கு மெமரைஸ் பண்ணுறது வந்து ஈஸியாக இருக்கும். என்ன பண்ணலாம், மொத்தமாக 20 ஆர்டிகல், கிட்டத்தட்ட ஒரு 16 ஆர்டிகல் மொத்தமாக வண்டையில் ஏற்றத்தை விட 4 நாளாக பிரிச்சிங்கன்னா என்ன ஆயிரும், ஈஸியாக உள்ள மெமரைஸ் ஆயிருமா? அப்போ அந்த டெக்னிக் தான், வேறு ஒன்றும் கிடையாது. அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறோம்னா மொத்தமாக உள்ளே ஏற்றாமல் அதை 4 டிவிஷனாக பிரித்து ஒவ்வொன்றுத்துலையும் சப்டிவிஷன் கொடுத்துரும். அப்போ கொடுக்க உடனே நம்மளுக்கு வந்து மனப்பாடம் பண்ணுறது வந்து ஈஸியாக இருக்கும். நினைவில் நீங்கள் எப்பயுமே வந்து மெமரைஸாக எடுத்துகிட்டு போகிறத விட அது சொசைட்டியில் எந்த இடத்துல வந்து இம்பேக்டை கொடுக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து படிக்கிறது வந்து ஈஸியாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுறோன்னா அந்த கொள்கைகளை வந்து நாலாக நான் வந்து பிரிச்சுக்கிறேன். அப்போ நாலாக எப்படி பிரிக்கிறேன்னா பாருங்கள், சமூக நல கோட்பாடுகள். அப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா சரத்து 38. அப்போ அந்த சரத்து 38 என்ன சொல்லுது பாருங்க, நீதியை அடிப்படையாக கொண்ட ஒரு சமூக அமைப்பை ஏற்படுத்துதல். அப்போ நீதியை அடிப்படையாக கொண்ட ஒரு சமூக அமைப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எது சொல்லுதுன்னா உங்களுக்கு இந்த சரத்து 38 விழுக்கிறது. அதனால தான் அதை என்னன்னு சொல்கிறோம்னா சமூக நல கோட்பாடுகள். அடுத்து காந்திய கோட்பாடுகள். காந்திய கோட்பாடுகள் எக்ஸாம்பிளுக்கு ஆர்டிகல் 40 வந்து சொல்லியிருக்கோம். பார்ட்டி என்ன சொல்லுதுன்னா கிராம பஞ்சாயத்துகளை ஏற்படுத்துதல். அப்போ அவர் என்ன சொன்னார்னா காந்தி, அதிகாரம் எங்கே இருக்கணும்னா கிராமங்கள்ல இருக்கணும், அதாவது சுயாட்சி முறையாக இருக்கணும். கிராமங்கள்ல அதிகாரம் இருந்தாதான் நல்ல முன்னேற்றத்தை நம்மளால் உருவாக்க முடியும். அதிகாரத்தாலேயும் சென்ட்ரல்லையும் ஸ்டேட்ல வச்சுக்கிட்டிங்கன்னா மக்கள் எப்படி முன்னேறுவாங்க? மக்கள் எங்கே இருக்கிறாங்களோ அதிகாரம் அங்கே இருக்கணும். அப்போ மக்கள் எங்கே இருக்காங்க? கிராமங்களில் தான் வசிக்கிறாங்க. அப்போ அந்த கிராமங்களில் வசிக்கின்ற மக்கள்கிட்ட என்ன இருக்கணும்னா அதிகாரம் இருக்கணும் அப்படின்னு சொன்னது யாருன்னா காந்தியடிகள் வந்து குறிப்பிட்டார். அப்போ அந்த கிராம பஞ்சாயத்துகள் என்ற விஷயத்தை வந்து எதில் சொல்லியிருக்காங்கன்னா ஆர்டிகல் 40ல வந்து சொல்லியிருக்கு. பன்னாட்டு அமைதி நம்மளுக்கே தெரியும், எல்லா அரசு உயர் அதிகாரிகள் மற்றும் உயர் பதவியில் இருக்கக்கூடிய பிரதமர், குடியரசுத் தலைவர் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு பயணம் போயிட்டு வருவாங்க. அப்போ வெளிநாட்டு பயணம் போயிட்டு வந்தால் இரு நாடுகளுக்கு இடையே வந்து வெளிநாட்டு கொள்கையின் அடிப்படையில் சில ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தப்படும். அது அமைதி சார்ந்த ஒப்பந்தங்களாக இருக்கலாம், இல்லை பொருளாதாரம் சார்ந்த ஒப்பந்தங்களாக இருக்கலாம். இந்த மாதிரி ஒப்பந்தங்கள் நிறையா ஏற்படுத்தப்படும். அப்போ அந்த விஷயத்துல தான் இங்கே சொல்கிறாங்க. அப்போ பன்னாட்டு அமைதி, பன்னாட்டு அமைதின்னு சொன்னால் நம்ம சுற்றிக்கூடே இருக்கக்கூடிய நாடுகள். அப்போ நம்ம சுற்றி என்ன இருக்குது? சைனா இருக்குது, பாகிஸ்தான் இருக்குது, ஆப்கானிஸ்தான் இருக்குது, இந்த பக்கம் பங்களாதேஷ் இருக்குது, மியான்மர் இருக்குது, அது மாதிரி நேபாளம், பூட்டான், இந்த நாடுகள்லாம் நம்மளை சுற்றி இருக்குது. அப்போ இந்த நாடுகளுக்கு இடையே எவ்வாறு அமைதியை வந்து நிலை நிறுத்துவது அப்படின்னு நம்ம ஒரு கொள்கையை வச்சிருக்கோம். அதை தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா பன்னாட்டு அமைதி. இப்போ பன்னாட்டு அமைதியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எப்படின்னா எந்த தொந்தரவும் இல்லாமல், அதாவது மற்றொரு நாடு தொந்தரவு அளிக்காத வகையில் வந்து நம்ம என்ன பண்ணோம், நம்ம பாலிசியை வந்து பார்த்துக்கிறோம். தாராளமய கோட்பாடுகள். தாராளமய கோட்பாடுகள்னு சொல்லுவாங்கன்னா சரத்து 44. தாராளமயம்னு சொல்கிறதுனா என்னன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், எல்பிஜின்னு சொல்லுவாங்க. எல்பிஜின்னு சொல்கிறது என்னன்னா லிபரலைசேஷன், ப்ரைவேடைசேஷன் அண்டு குளோபலைசேஷன், எல்பிஜின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மீனிங்கில் தான் இதுவும் தாராளமயம். தாராளமயம்னா எல்லாருக்கும் எல்லாம் உண்டுங்க, இவங்க வேற அவங்க வேற எல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் என்ன உண்டுன்னு சொல்கிறாங்கன்னா எல்லாமே உண்டு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. அப்போ அந்த அடிப்படையில் தான் என்ன பண்ணுறாங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த சரத்து 44 கொடுக்குறாங்க. சரத்து 44ன்னு சொல்கிறது என்னன்னா பொது சிவில் சட்டம். பொது சிவில் சட்டம்னு சொல்கிறது அதாவது சிவில் சட்டமானது இந்த அமைப்புக்கு ஒரு சட்டமாகவும், இஸ்லாமிய அமைப்பிற்கு ஒரு சட்டமாகவும் இருக்கக்கூடாது. அனைத்திற்கும் எப்படி தான் இருக்கணும், சட்டம் என்பது ஒரே மாதிரியாக தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்தது தான் இந்த சரத்து 44. இப்போ சரத்து 36. இப்போ சரத்து 36 என்ன சொல்லுதுன்னா, மக்கள் நல வாழ்விற்கு சமூக ஒழுங்கு மற்றும் பாதுகாப்பினை அரசு ஏற்படுத்த வேண்டும். அப்போ மக்கள் நல வாழ்விற்கு சமூக ஒழுங்கு மற்றும் பாதுகாப்பு. ஒரு மக்கள் ஒரு ஊர்ல நல்லா இருக்கணும்னா அந்த மக்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்? ஒழுக்கமானவர்களாக இருக்கணும். அந்த இடத்துல பாதுகாப்பு எப்படி இருக்கணும்னா நல்லதாக இருக்கணும். அப்போ ஒழுக்கம் மற்றும் பாதுகாப்பு ஒரு இடத்துல இருந்ததுன்னா அந்த மக்கள் பீஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. இதில் எது தவறுனாலும் என்ன ஆயிருன்னா அந்த ஊரோட அமைதி என்ன ஆயிருன்னா கேடாக அமைந்து விடும். அதை தான் இங்கே சொல்கிறாங்க. அப்போ மக்கள் வந்து நல்லா இருக்கணும்னா ரெண்டும் வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஒன்று வந்து ஒழுக்கம், இன்னொன்று வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா பாதுகாப்பு. இந்த ரெண்டு இருந்ததுன்னா கிராமங்களில் இருக்கவங்களும் சரி நகரங்களில் இருக்கவங்களும் சரி எப்படி இருப்பாங்கன்னா நல்லா வாழ்க்கையை வந்து வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எது குறிப்பிடுனா சரத்து 36 குறிப்பிடுகிறது. சரத்து 37 இதுல சொல்லப்பட்டது எல்லாமே என்னன்னா என்னோட மனக்கருத்து அப்படின்ற கதை தான் இது. நான் என்ன சொல்றேன்னா இப்படியெல்லாம் இருந்தால் நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லியிருக்கேனே தவிர இதை செய்யுங்கன்னு நான் சொல்லவே இல்லை. இப்படியெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் ஒரு சட்டம் இயற்றோனையோ ஒரு திட்டத்தை வகுக்கோனையோ ஒரு கொள்கைகளை வகுக்கோனையோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அதை கான்செப்டாக எடுத்துக்கோங்க அப்படின்னு தான் நான் இந்த இடத்துல சொல்லியிருக்கேனே தவிர இதை செயல்படுத்துங்கன்னு நான் எந்த இடத்துலையுமே சொல்ல. அப்போ செயல்படுத்துங்கன்னு என்று சொல்லாத வரைக்கும் இதை என்ன பண்ண முடியாதுன்னா சட்டத்தால் மறு ஆய்வுக்கு கொண்டு போக முடியாது. அப்போ இதில் வந்து சொல்லியிருக்கு, என்ன சொல்லியிருக்கு? ஒழுங்கு மற்றும் பாதுகாப்பை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ இதை வச்சு நான் ஒரு இடத்துல வந்து கேஸுக்கு போக முடியாது. ஏன்னா இதில் சொல்லப்பட்டவை என்னன்னா மறு ஆய்வுக்கு உட்பட்டதல்ல. அப்போ மறு ஆய்வுக்கு உட்பட்டது என்னன்னா இதை வச்சு நான் போய் கோர்ட்டில் வந்து இதை வலியுறுத்துங்க, இதை ஒரு கவர்மெண்ட்டை செய்ய சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ண முடியாது, வலியுறுத்த முடியாது. அதுதான் சரத்து 37 சொல்லுது. நீதிமன்ற மறு ஆய்வுக்கு உட்பட்டதல்ல எதுனா அரசு நெறிமுறை கோட்பாடுகள். இதே ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், நீங்கள் அடிப்படை உரிமைகளை எடுத்துக்கோங்க. அப்போ அந்த அடிப்படை உரிமைகள் 12 முதல் 35 வரைக்கும் இருக்குது. இப்போ அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எங்கேயாவது ஒரு இடத்துல வயலேட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், நேரடியாக எங்கேயோ போகலாம், சுப்ரீம் கோர்ட்டுக்கே போகலாம். அதுதான் அதுக்கு உள்ள பவர். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே நீங்கள் என்ன பண்ண முடியாது, கோர்ட்டுக்கு போக முடியாது.
அடுத்து 4 டிவிஷனாக பிரித்தோம். இந்த ஃபர்ஸ்ட் டிவிஷன் தான் என்னன்னு சொல்கிறோம்னா சமூக நல கோட்பாடுகள். அப்போ அந்த சமூக நல கோட்பாடுகளில் ஃபர்ஸ்ட் வந்து 38. 38 என்ன சொல்லுதுன்னா நீதியை அடிப்படையாக கொண்ட ஒரு சமூக அமைப்பினை ஏற்படுத்துதல். அப்போ ஒரு சமூக அமைப்பு சொல்றது எப்படி இருக்கணும்னா நீதியை அடிப்படையாக கொண்டதாக இருக்கணும். அவங்க உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க, இவங்க இதை சார்ந்தவங்க அவங்க அதை சார்ந்தவங்க என்ற வேறுபாடெல்லாம் இருக்கக்கூடாது. எப்படி இருக்குன்னா நீதி, தவறு செய்தால் அது அரசனாக இருந்தாலும் சரி ஆண்டியாக இருந்தாலும் தண்டனை என்பது எப்படி இருக்கணும், ஒன்றாக இருக்க வேண்டும். அப்படி என்பதை வலியுறுத்துவது தான் என்னன்னு சொல்றாங்கன்னா சரத்து 38. சரத்து 39. சரத்து 39 எதை விளக்கிறதுனா மனிதனின் வாழ்வாதாரம். இந்த நாட்டில் நான் பிறந்துட்டேன்னா இந்த நாட்டில் நான் பிறந்ததுக்காக என்னோட வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும். அந்த வாழ்வாதாரத்துக்கான வழியை யார் ஏற்படுத்த வேண்டும்? இந்த அரசானது ஏற்படுத்த வேண்டும். அதாவது வாழ்றதுக்கு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு வேற என்ன, இன்னைக்கு இலங்கையோட கதி என்ன, அந்த நாட்டில் வாழ முடியலன்னு அகதிகளா இந்தியாவை நோக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிலை ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்றது தான் இந்த சொல்றேன். அப்போ என்னன்னா ஒரு வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் அரசானது. வளங்களின் சம பகிர்வு. வளங்களை வந்து எப்படி கொடுக்கணும்? சமமாக பகிர்ந்து கொடுக்கணும். ஒருத்தனுக்கு 500 ஏக்கரும் ஒருத்தனுக்கு 5 ஏக்கருன்னு சொல்லிட்டு பிரித்து கொடுக்கக்கூடாது. அப்போ பிரிக்கிறீங்கன்னா எல்லாருக்கும் எப்படி கொடுக்கணும்? வளங்களை சமமாக கொடுக்க வேண்டும். சொத்து குவிப்பு தவிர்ப்பு, இதை தான் சொல்கிறாங்க. அப்போ ஒருத்தங்கிட்ட வந்து மில்லியன் கணக்கான சொத்துக்களும் ஒருத்தங்கிட்ட வந்து இந்த அடுத்த வேலைக்கே சாப்பாட்டுக்கு வந்து வழி இல்லாமையும் இருக்கக்கூடாது. சொத்து வந்து ஒருத்தவங்கிட்ட வந்து குவியத்தை தவிர்க்கப்பட வேண்டும். சம வேலை சம ஊதியம். அப்போ சம வேலைக்கு சம ஊதியமாக தான் இருக்கணும். ஆண் பெண் ஊதியமானது வேறுபாடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எது குறிப்பிடுதுன்னா இந்த சரத்து 39 வந்து குறிப்பிடுகிறது. அடுத்து சரத்து 39A. அப்போ இந்த ஏ எக்ஸ்ட்ரா அந்த ஏன்னு வரது எல்லாமே என்னன்னா சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டவை. இப்போ 42வது சட்ட திருத்தம் 1976 படி இந்த 39A மற்றும் 43A வந்து உள்ள வந்து ஆட் சேர்க்கப்பட்டது. இதில் என்ன சொல்றாங்கன்னா சமூக நீதி மற்றும் இலவச சட்ட உதவி, லீகல் எய்ட் ஆக்ட் 1987. அப்போ இலவச சட்ட உதவி சட்டம் 1987 வந்து கொண்டு வரப்பட்டது. இது லீகல் சர்வீஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன மீனிங்னா பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு குற்றச்சாட்டுக்கு உள்ளாயிட்டேன், என்னை அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டில் கொண்டு போய் வைக்கிறாங்க. ஆனால் என்கிட்ட என்னது, எனக்காக வாதாடுகின்ற வக்கீலை வந்து என்னால் வந்து அந்த இடத்துல கொண்டு போய், ஏன்னா என்கிட்ட காசு கிடையாது. அப்போ காசு இல்லைன்னு சொன்னோன்னே அரசு அதற்கு ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. அரசு அந்த குற்றவாளிக்கு ஒரு வாய்ப்பை வழங்க வேண்டும் என்பதற்காக, குற்றவாளி அல்ல பாதிக்கப்பட்டவருக்கு ஒரு வாய்ப்பை வழங்க வேண்டும் என்பதற்கு அரசு அவருக்கு உதவி செய்வதற்காக ஒரு வக்கீலை நியமனம் செய்யும். அதை தான் இங்கே சொல்றாங்க. அப்ப சமநீதியை வழங்க வேண்டும் என்ற கொள்கையின் அடிப்படையில் இந்த சரத்தானது கொண்டு வரப்பட்டது.
சரத்து 41. சரத்து 41 என்ன சொல்லுதுன்னா, வேலையின்மை, வேலையே இல்லை, வறுமை, ரொம்ப பிலோ பாவர்ட்டி லைன் சொல்கிறோம். அப்போ வறுமை, நோய் மற்றும் பிற இயலாமை, அதாவது மாற்றுத்திறனாளிகள், அதுதான் பிற இயலாமைன்னு சொல்கிறது, வேற ஒன்றும் கிடையாது. அப்போ ஃபிசிக்கலி டிசேபிள்டு, நோய் மற்றும் பிற இயலாமை, இந்த நிலையில் இருக்கவங்களுக்கு வந்து அரசானது உதவி செய்ய வேண்டும். அப்போ இன்னைக்கு தெரியும் உங்களுக்கு, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் என்ன பண்ணுவாங்க, டிகிரி முடிச்சு ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு, அது வரைக்கும் எந்த வேலையும் கிடைக்கல, அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், பதிவு பண்ணால் உதவித்தொகையை கொடுக்குறாங்களா, அது எதன்படி வழங்கப்படுகிறதுனா இதைப்படி தான் வழங்கப்படுகிறது. வறுமை மற்றும் நோய். அப்போ சில வகை நோய்களுக்கு, அப்போ அரசானது சில நோய்களுக்கு உட்பட்டவர்களுக்கு என்ன பண்ணுது, உதவித்தொகை வழங்குகிறது. வறுமை, அதாவது ஓல்டு ஏஜ் பென்ஷன் உங்களுக்கு தெரியும். இப்போ ஓல்டு ஏஜ் பென்ஷன் சொல்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரம். 60 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, அவங்கள கவனிக்க யாரும் இல்லை. அப்போ அரசானது அவங்க வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவதற்காக என்ன பண்ணுதுன்னா ஒரு மாதந்தோறும் ஒரு 1000 ரூபாயை வழங்குகிறது. அப்போ அதெல்லாமே எதுலேருந்து கொண்டு வரப்பட்டதுன்னா இந்த சரத்து 41லேருந்து தான் கொண்டு வரப்பட்டது. சரத்து 42, நியாயமான மனிதாபிமான பணி சூழல். அதாவது நம்ம வேலை செய்கிற இடம் எப்படி இருக்கும்னா நம்மளுக்கு உகந்ததாக இருக்க வேண்டும். அதுக்குன்னு ஒவ்வொருத்தவங்களும் போய் என் வீடு மாதிரியே இருக்கணும்னு கேட்க முடியாது. பணி செய்கிற இடம் எப்படி இருக்கும்னா ஒரு பீஸ்ஃபுல்லான என்வரான்மெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு எது சொல்றதுன்னா ஆர்டிகல் 42 குறிப்பிடுகிறது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மகப்பேறு உதவிகள் செய்தல் தெரியும். முன்னாள் முதலமைச்சர் இருக்கோன்னு என்ன பண்ணாங்கன்னா இந்த மகப்பேறு சார்பாக நிறைய உதவி திட்டங்களை வந்து அறிவிச்சாங்க. அதே மாதிரி இந்த அரசும் பதவியேற்றவொன்னே என்ன பண்ணாங்கன்னா மகப்பேறு, அதாவது அரசு வேலையில் உள்ள ஒரு பெண் ஊழியர் முதல் 2 குழந்தைகளுக்கு வந்து என்ன பண்ணலான்னா இந்த மகப்பேறு உதவிக்கான லீவை வந்து எடுத்துக்கலாம். விடுப்பு, சம்பளத்துடன் கூடிய விடுப்பு. இதுக்கு முன்னாடி வந்து 9 மாதங்கள் இருந்தது. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அதை 12 மாதங்களா, அதாவது 365 நாட்கள், ஒரு வருட காலம் வந்து என்ன பண்றாங்கன்னா விடுப்பு வழங்குகிறது. எதனுடன்? ஊதியத்துடன். அப்ப இந்த இடத்துல பாருங்க, மகப்பேறு உதவி. அப்ப அது ஒரு என்னன்னு சொல்றாங்கன்னா ஃபேவரட்டான பாயிண்ட். அப்ப இந்த இடத்துல மகப்பேறு உதவியாக என்ன பண்றாங்கன்னா ஒரு வருடம் ஊதியத்துடன் கூடிய விடுப்பு யாருக்கு வழங்கப்படுகிறதுனா அரசு பெண் ஊழியருக்கு வந்து வழங்கப்படுகிறது. சரத்து 43. சரத்து 43 என்ன சொல்லுதுன்னா வாழ்வூதியம், தரமான வாழ்வு, சமூக கலாச்சார வாய்ப்புகளை தொழிலாளர்களுக்கு வழங்குதல். அப்போ நம்ம பென்ஷன் கேட்குறோம். இன்னைக்கு வந்து இந்த நீங்கள் அடுத்த அரசு தேர்வு எழுத போகிறீங்க, அரசு பணியாளராக ஆக போகிறீங்க. அப்போ இப்போ இருக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், சிபிஎஸ்சின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சிபிஎஸ் வேண்டாம் எங்களுக்கு, அந்த சிபிஎஸ்க்கு பதிலாக என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் பழைய பென்ஷன் திட்டத்தை வந்து எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ பழைய பென்ஷன் திட்டத்துக்கும் இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்துக்கும் என்ன டிஃப்ரென்ட்னா, புதிய ஓய்வூதிய திட்டத்தின்படி நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆனீங்கன்னா உங்களுக்கு செட்டில்மெண்ட் அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் எவ்வளோ வந்து இது வரைக்கும் சேர்த்துருக்கீங்களோ அதுக்கான இன்ட்ரெஸ்ட், நீங்கள் எவ்வளோ சேர்த்தீங்களோ அதுக்கு ஈடான தொகை அரசால் வழங்கப்படும். நீங்கள் 1 லட்ச ரூபா டெபாசிட் பண்ணீங்கன்னா அதே 1 லட்ச ரூபா யார் கொடுப்பா? அரசு கொடுக்கும். இந்த 1 லட்சத்துக்கான வட்டி அந்த 1 லட்சத்துக்கான வட்டி ரெண்டையும் சேர்த்து உங்களுக்கு கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிடும். இதான் வந்து புதிய பங்களிப்பு ஓய்வு திட்டம்னு சொல்கிறோம். ஆனால் பழைய ஓய்வூதிய திட்டத்தில் அப்படி கிடையாது. பழைய ஓய்வூதிய திட்டத்தில் நீங்கள் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்ட பிறகு உங்களுக்கு வந்து நீங்கள் ஒர்க் பண்ண வேலை நாட், அதாவது வருடங்கள் எத்தனை வருஷம் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அரசுக்காக, அதன் அடிப்படையில் நீங்கள் இறுதியாக பெற்ற சம்பளத்தின் அடிப்படையில் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட தொகையை ஓய்வூதியமாக தருவாங்க. அப்படி கொடுக்கோன்னு உங்களோட வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும். அதுதான் வாழ்வூதியம்னு சொல்கிறோம், வாழ்வதற்கான ஊதியம். இதை வந்து நம்ம வந்து என்ன கேட்கல, இரவெல்லாம் வந்து நம்ம இந்த இடத்துல வந்து பிச்சையாக கேட்கவில்லை, இது வந்து ஒரு உரிமை. இப்போ இங்கே உரிமையாக சொல்லியிருக்காங்களா? ஆனால் வந்து என்ன பண்ண முடியாது, சட்டத்தால் நிலைநாட்ட இயலாது. அதுதான் இங்கே மைனஸ் பாயிண்ட். இந்திய அரசியலமைப்பில் சொல்லப்பட்டாலும் அதை நீங்கள் என்ன பண்ண முடியாது, உரிமையாக கோர இயலாது. ஏன்னா இந்த அனைத்து விதிகளும் எதுக்கு உட்பட்டதல்ல, நீதிமன்ற மறு ஆய்வுக்கு உட்பட்டதல்ல. ஓகேங்களா? அப்போ வாழ்வூதியம் தரமான வாழ்வு, சமூக கலாச்சார வாய்ப்புகளை தொழிலாளர்களுக்கு வழங்குதல். அடுத்து சரத்து 43A. அப்போ இது அதே தான் 42வது சட்டத்திட்டம் 1976, தொழிற்சாலை நிர்வாகத்தில் தொழிலாளர்களை பங்கேற்க செய்தல். அப்போ தொழிற்சாலை நிர்வாகத்தில் வந்து தொழிலாளர்களையும் பங்கேற்க செய்யணும். இதுக்கு முன்னாடி முதலாளி என்ன செய்கிறான்னு சொல்லிட்டு தொழிலாளிகளுக்கு தெரியாது. அப்போ அந்த உள்ள என்ன அட்மினிஸ்ட்ரேஷன் நடக்குதோ அந்த அட்மினிஸ்ட்ரேஷனில் யாரையும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னா தொழிலாளர்களையும் உள்ளே கொண்டு வரணும். கொண்டு வந்து நிர்வாகத்தில் என்ன நடக்குது அந்த விவரங்கள் இவர்களுக்கு தெரிய வேண்டும். ஒரு அதிகப்படியான லாபம் கிடைக்குதுன்னா அதில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை போனஸாக யாருக்கு கொடுங்க, தொழிலாளர்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கின்றது தான் இந்த விதி. அடுத்து சரத்து 47. சரத்து 47 என்ன சொல்லுதுன்னா ஊட்டச்சத்து, வாழ்வின் தரம், பொது நலத்தை உயர்த்துதல். அப்போ இதை நல்லா கவனிச்சிங்கன்னா அரசு கொண்டு வருகின்ற ஒவ்வொரு திட்டத்தோட விஷயமும் தெரியும். அரசு ஒரு திட்டத்தை வகுக்கணும்னு இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஊட்டச்சத்து, அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இலவச என்ன பண்ணுறாங்க? இலவச மதிய உணவு திட்டத்தை கொண்டு வராங்க. அதுக்கடுத்து அதை என்ன பண்ணுறாங்க? மதிய ஊட்டச்சத்து மிக்க மதிய உணவு மதிய உணவு சட்டமாக கொண்டு வராங்க. அப்போ மதிய உணவுன்னு சொல்கிறது அதுக்கப்புறம் என்ன, அது சத்துணவாக மாறிடுச்சு. இப்போ சத்துணவு அப்படின்ற வார்த்தை தான் இது. ஊட்டச்சத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது. அப்போ இது அனைத்தும் எங்கே இருக்குன்னா உள்ளே இருக்கு. அரசியலமைப்பு எதுவுமே அரசியலமைப்புல விடலை. அரசியலமைப்பு எழுதியவர்கள் எல்லாருமே தீர்க்கதரிசிகள் தான், எல்லாமே உள்ள சொல்லப்பட்டு இருக்கு. அதை எடுத்து வெளியே கொடுக்கறதுக்கு தான் யாருக்கு மனம் கிடையாதுன்னா இப்போ இருக்க கொள்கை வகுப்பாளர்களுக்கு மனம் கிடையாது அப்படின்ற விஷயத்தை தான் இது நம்மளுக்கு தெளிவுபடுத்துது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது எதை பற்றி பார்க்க போறோம்னா, ரெண்டாவதாக இருக்கக்கூடிய காந்திய கோட்பாடுகள், பன்னாட்டு அமைதி மற்றும் தாராளமய கோட்பாடுகளை வந்து பார்க்க போகிறோம்.